ஹத்ராஸ் கூட்ட நெரிசலில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தை எதிர்க்கட்சித் தலைவர் rahul gandhi நேரில் சந்தித்து ஆறுதல் தெரிவித்தார். உத்தரப்பிரதேசத்தின் ஹத்ராஸ் மாவட்டம் ரதிபன்பூரில் சாமியார் போலே பாபா நடத்திய ஆன்மீக பிரச்சார கூட்டத்தில் நெரிசல் ஏற்பட்டு நூற்று இருபத்தோரு பேர் உயிரிழந்தனர். இந்த விவகாரத்தில் நிகழ்ச்சி ஏற்பாட்டு குழுவை சேர்ந்த ஆறு பேர் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் முக்கிய குற்றவாளியான பிரகாஷ் மதுகர் குறித்து துப்பு கொடுப்பவர்களுக்கு ஒரு லட்சம் ரூபாய் பரிசு வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் rahul gandhi டெல்லியில் இருந்து சாலை வழியாக ஹத்ராஸின் புல்ராய் கிராமத்திற்கு சென்று பாதிக்கப்பட்டவர்களின் குடும்பத்தினருக்கு ஆறுதல் தெரிவித்தார். மேலும் காயமடைந்து மீண்டவர்களையும் அவர்களது குடும்பத்தினரையும் அரவணைத்து அவர் ஆறுதல் கூறினார். அப்போது இந்த சோகம் சோக சம்பவம் எப்படி நடந்தது என கேட்டறிந்த rahul gandhi congress சார்பில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளும் வழங்கப்படும் என உறுதியளித்தார்.
ये कुछ नहीं कहा, बोले पूरी मदद करेंगे, आप टेंशन अच्छे से रहेंगे, ये समझा रहे।
अच्छा, जांच की मांग के बारे में बोला कि जांच करवाएंगे पूरे मामले की।
पूछताछ कर रहे थे कैसे क्या हुआ। जब समापन हुआ तो वहाँ प्रशासन नहीं था ज़्यादा, और फिर मेडिकल में भी ले गए तो वहाँ लापरवाही बहुत थी, वहाँ भी कोई सुविधा नहीं थी।
अच्छा।
हो सकता है मेरी भाभी बची आती वहाँ का नहीं था।
अच्छा।
ஹத்ராஸ் கூட்ட நெரிசலில் பாதிக்கப்பட்டவர்கள் இன்னும் அந்த அதிர்ச்சியிலிருந்து மீளவில்லை என்று rahul gandhi தெரிவித்துள்ளார். மேலும் இந்த விவகாரத்தை அரசியலாக்க விரும்பவில்லை என்றும் பாதிக்கப்பட்டவர்கள் மிகவும் ஏழ்மையான குடும்பங்கள் என்பதால் அவர்களுக்கு உத்தரப்பிரதேச அரசு அதிக நிதியுதவி வழங்க வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார். மேலும் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உடனடியாக நிவாரணம் வழங்க வேண்டும் என்றும் rahul gandhi கோரிக்கை விடுத்தார்.
की बात है, बहुत परिवारों को नुकसान हुआ है, काफ़ी लोगों की मृत्यु हुई है, तो दुख की बात है। मैं इसको राजनीतिक प्रिज्म से नहीं कहना चाहता हूँ, मगर प्रशासन की कमी तो है जी और गलतियाँ तो हुई हैं, तो ये पता लगाना चाहिए। और शायद सबसे ज़रूरी बात कि कॉम्पनसेशन सही मिलना चाहिए, क्योंकि ये गरीब परिवार हैं और मुश्किल का समय है इनके लिए, तो कॉम्पनसेशन ज़्यादा से ज़्यादा। और मैं यूपी के चीफ मिनिस्टर से विनती करता हूँ कि दिल खोल के कॉम्पनसेशन करें।
ஹத்ராஸ் துயர சம்பவத்தில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு congress உறுதுணையாக இருக்கும் என்றும் அவர்களுக்கு உரிய நீதி கிடைக்க congress உறுதியாக போராடும் என்றும் rahul gandhi நம்பிக்கை அளித்தார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.